ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்பது பாரதியார் அவர்களின் பாடல் வரிகள். அதற்கேற்றாற் போல நம்மளோட மனசுல எவ்வளவு ஆழமாக ஜாதி பற்றும் மதப்பற்றும் இருந்தாலும் இயற்கையின் சீற்றங்களோ பிரளயமோ வரும்போது மனித நேயமே மகத்தானது அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லும் ஒரு கதை தான் இந்த கதை. வணக்கம் and welcome to my channel. கதையோடு இணைவது Nithya Pradeep. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சிறுகதை திரு வைரமுத்து அவர்கள் எழுதிய வேதங்கள் சொல்லாதது. இந்த கதையின் நாயகர் நடேசர் ஐயரா, ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகளா என்பது கதை முடியும் வரை தெரிய போவதில்லை. உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கும் தான். நடேச ஐயர் ஒரு மூன்றாம் வகை பிராமணர். ஒரு மனிதரை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதுதான் மனித குலத்தின் நிலவி வருகிற நீண்டகால சிக்கல். எல்லாரையும் ஏன் ஏத்துக்கணும்? புரிந்து கொண்டாலே போதுமே. ஏற்றுக்கொள்ளுதல் என்பது பிரிதொருவரின் பண்பு நலன் சார்ந்தது. புரிந்து கொள்ளுதல் என்பது நம் அறிவு சார்ந்தது. அவரது குடும்ப சொத்தான தென்னந்தோப்பை எனக்கு விற்பனை செய்ய வந்தபோது அவரை நான் புரிந்து கொண்டேன். தொழில் வக்கீல், வயது நடுத்தரம், நிறம் செஞ்சிவப்பு, உயரம் இந்திய சராசரி. பேண்ட்டும் சட்டையும் அணிந்திருந்தாலும் உச்சந்தலையில் திட்டமிட்டு நீட்டி விடப்பட்டிருக்கும் நெடுமுடியோடு காட்சி தருவது அவருக்கு பீடு தரும் பெருமிதம் என்பது. அன்னிச்சை செயலாய் அதை அவர் தடவிக்கொள்வதில் பிரசன்னமாகும். இந்த உலகத்தையே சந்தேகிக்க பிறந்த கண்கள் என்று தோன்றும் அவற்றின் பளபளப்பில் மிதக்கும் பரிகாசம் பார்த்தால் அவர் நல்லவர் என்று சொல்வதற்கு நான் அவரை விட நல்லவனா? தெரியாது. அவர் கெட்டவர் என்று சொல்வதற்கு நான் என்ன கீழ்மகனா? மாட்டேன். அவருக்கு ஊட்டப்பட்ட அறிவு குட்டையில் ஊறி திளைத்து அவர் கிடக்கிறார். அது ஒரு நிலை, அவர் நிலை. எனக்கான நம்பிக்கையில் என் வாழ்வு நகர்வது மாதிரி அவருக்கான நம்பிக்கை அது. அடடா, சொல்ல வந்ததை விட்டுவிட்டு சுற்றி திரிகிறது மனசு. மயிலேறி ஊர் சுற்ற போனவன் ஞான பழத்தை கோட்டை விட்டது மாதிரி சொல்ல வந்ததை விட்டுவிட்டு எங்கெங்கோ துள்ளி பாய்ந்து விட்டது கட்டுத்தரையில் நில்லாத கன்று மனசு. மூன்று வகை பிராமணர்களை பற்றி சொல்ல வந்தேன். நான் பிறப்பால் பிராமணன், அந்த உணர்வு ஆத்துக்கொள்ளும் அகத்துக்கொள்ளும் மட்டும் இருந்தால் போதும் என்போர் ஒரு வகை. பிராமணியம் என்பது ஒரு வாழ்க்கை முறை. மாறி வரும் லௌகீகங்களுக்கு ஏற்ப வளைந்து கொடுத்து அந்த நூலை மட்டும் விட்டுவிடாமல் பற்றி கொண்டால் போதும் என்பது மறுவகை. சந்திர சூரிய போம்கதி மாறினும் பிறப்பு முதல் இறப்பு வரை நான் பிராமணன் பிராமணன் என்று உள்ளும் புறமும் உறுதிப்பட வாழும் உடும்பு பிராமணர்கள் மூன்றாம் வகை. அதனால்தான் சொன்னேன் நடேச ஐயரை மூன்றாம் வகை பிராமணர் என்று.
இதோ பாருங்கோ, மூணு தலைமுறையா இந்த தென்னந்தோப்பு எங்க வம்ச சம்பத்து. மரங்களை பார்த்தேலா, செல்வம் பொழியிறது. பராமரிக்க முடியல, கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன். பல பேர் கேட்டுண்டே இருந்தா கொடுக்கல. பொண்ணும் மண்ணும் விதிக்கப்பட்டவாளுக்குத்தானே போய் சேரும். என்ன சொல்றேல்? தோப்பு எங்களுக்கு பிடிச்சு போச்சு, விலைதான் உச்சி மரத்துல இருக்கீங்க, இறங்க மாட்டேங்கிறீங்க. இதோ பாருங்கோ, இந்த பூமி மேல எங்களுக்கு ஒரு பக்தியே உண்டு. நீங்க வாங்க போறது நிலமல்ல, சந்நிதி. ஐயர் உரையாடலில் குற்றிய லுகரத்திற்கு இடமே இல்லை. உண்டு என்பதிலும் உண்டு என்று நெடில் இடுவார். அறியப்பட்ட தமிழ் சொற்களிலும் கிரந்தம் கலந்து பேசுவார். தோப்புக்குள் கோயில் ஏதேனும் இருக்கிறதோ என்று முற்றிலும் பார்த்துவிட்டு சந்நிதியா என்றேன் திகைப்போடு. நீங்க ஸ்நானம் பண்ணிட்டேலா என்றார் ஐயர் திடீரென்று. ஆச்சு என்றேன். இன்னைக்கு மாமிசம் ஒன்றும் புழங்கலையே? இல்லை என்று பதில் சொன்னேன். பாதரட்சையை கழட்டிண்டு வாங்கோ என்றார் ஐயர். தென்னந்தோப்புக்கு மத்தியிலிருந்த அந்த எளிய காரை வீட்டுக்குள் என்னை அழைத்து சென்றார். திண்ணையை தாண்டி ஒரே ஒரு அறைதான் அந்த வீடு. ஊதுவத்தியும் சாம்பிராணியும் கலந்து திரிபுவாதம் பேசியது அறையை ஆக்கிரமித்திருந்த வாசனை. நாற்பது வாட் பல்பின் நசுங்கிய ஒளியில் சுவரில் சாந்தமாய் புன்னகைத்துக் கொண்டிருந்தார் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள். உள்ளே நுழைந்ததும் தரையில் விழுந்து சாஷ்டாங்கமாய் நமஸ்கரித்து அறையெல்லாம் உருண்டு புரண்டார் நடேச ஐயர். கையிரண்டும் தரை ஊன்றாமல் கும்பிட்டு கொண்டே எழுந்தார். இதுதான் தெய்வம் சயனம் பண்ணின இடம். பாத யாத்திரை போன பரமாச்சாரியார் தங்கி யக்னம் பண்ணி அருள் பாலித்த இடம் இதுதான். துண்டு தான் விரிப்பு, கை தலையணை, அவல், பொறி, பழம், பால் மட்டுமே ஆகாரம். அது வரைக்கும் வீடாயிருந்த இந்த இடம் அவள் தங்கி போன பிறகு சன்னிதானமாயிடுத்து. பிரம்ம யக்னம், பிதுர் யக்னம், வேத யக்னம், பூத யக்னம், மானுட யக்னம்னு அஞ்சு யக்னம் பண்ணின இடமோ இல்லையோ இது. நீங்க பூமி வாங்கல, பொக்கிஷம் வாங்குறேல். சங்கராச்சாரியாரையும் சேர்த்து விற்கிறாரோ என்று எண்ணுவதற்கு எனக்கு இடம் இருந்த போதிலும் தொண்டையிலிருந்து வந்த சொற்களை நாவில் நசுக்கிவிட்டேன். தோப்பு நல்ல தோப்பு, வளமான மண், நிறைந்த நீர்வளம். தோப்பை அடைய வேண்டுமென்றால் இதுவரை பொறுத்தருள வேண்டும். சில சம்பந்திகளை சகித்து கொண்டால்தானே நல்ல பெண் எடுக்க முடியும் என்ற நடைமுறை தெரிந்த எனக்கு ஐயரை ஜீரணிப்பதொன்றும் சிரம காரியமாய் தெரியவில்லை. அவர் கேட்ட விலைக்கு சம்மதித்தேன். ஒரே ஒரு நிபந்தனை என்று கண்ணை குத்துவது போல ஆள்காட்டி விரலை மட்டும் உயர்த்தி நீட்டினார்.
நான் சொல்ற நிபந்தனை சட்டத்துல வராது, ஆனா தர்மத்துல வரும். பரமாச்சாரியால் தங்கியிருந்த சன்னிதானத்தை நீங்க சந்நிதிதானமாகவே பாதுகாக்கணும். வெள்ளி செவ்வாய் விளக்கு போடணும். பரமாச்சாரியாளுக்கு விரோதமான எதுவும் உள்ளே புழங்கப்படாது. என் புன்னகையை மட்டும் அவருக்கு பதிலாய் தந்து கொண்டிருந்தேன். இதுல நிபந்தனை எதுக்கு வக்கீல் சார்? நீங்க அன்பா கொடுக்கறீங்க, நான் ஆசையா வாங்கிக்கிறேன் என்று பதில் சொன்னேன். ஆசைக்கும் அன்புக்கும் வித்தியாசம் இருக்கோனோ? அதுக்கும் ஆச்சாரியால் அர்த்தம் சொல்லியிருக்கார். புறத்தியார் மூலியமா நமக்கு சந்தோஷம் தேடிக்கிறது ஆசை, புறத்தியாருக்கு சந்தோஷம் கொடுக்கறது அன்பு. ஆசைங்கிறது வாங்கல், அன்புங்கிறது கொடுக்கல். இந்தாங்கோ தாய்ப்பத்திரம், சரி பார்த்துக்கோங்கோ. தோப்பு கைமாறியது. அளவானதொரு தென்னந்தோப்பை பராமரிக்க ஒரே ஒரு குடும்பம் போதும். சொட்டு நீர் பாய்ச்ச, வீழும் தென்னை மட்டைகள் அகற்ற, உதிர்ந்த காய்கள் சேகரிக்க கணவனும் மனைவியுமே போதும். வாப்பா காளியப்பா, யமா இருளாயி, உங்களை நம்பி ஒப்படைக்கிறேன் இந்த தோப்பை. இது உங்க தோப்பு, மரங்களை நீங்க பார்த்துக்கோங்க. உங்க நல்லது கெட்டதை நான் பார்த்துக்கிறேன். பரமாச்சாரியாலின் சன்னிதானத்திற்கெதிரே அவர்களுக்கு ஒரு குடிசை போட்டு கொடுத்தேன். காமாட்சி அம்மன் கோயில் குருக்கள் வருவார், வீடு திறப்பார், துடைப்பார், வெள்ளி செவ்வாய்க்கு விளக்கு போடுவார். அவர் வந்து கேட்டால் கொடுங்கள், சாவியை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். காளியப்பன் இருளாயி கண்களில் கண்ணீர் திரண்டது. தேசாந்திரம் போய் நாய்ப்பொழப்பு பொழைச்ச எங்களுக்கு நல்ல வாழ்வு கொடுத்தீங்க, மறக்க மாட்டோம். உங்க சொத்தை எங்க சொத்தை பாதுகாப்போம். இரண்டு தலைமுறைகளாய் எங்கள் குடும்பத்தின் உழைப்போடு ஒன்றுபட்டது காளியப்பன் குடும்பம். அவர் தலித் என்பதும் தாழ்த்தப்பட்டவர் என்பதும் சின்ன வயதில் எனக்கு சொல்லப்பட்ட வெறும் வார்த்தைகள். சொற்களில் இருந்த பேதம் எங்களுக்கு வாழ்வில் இருந்ததில்லை. என் பிஞ்சு வயதில் பணியாரம் சுட்டு தந்தவள் இருளாயி. எங்கள் வீட்டு கறிக்குழம்பை காளியப்பன் வீட்டுக்கு தூக்குவாளியில் தூக்கி சென்றவன் நான். எங்களுக்கு கொஞ்சம் நிலம் இருந்தது, அவர்களுக்கு அது இல்லை. மற்றபடி எங்களுக்குள் ஜாதி பார்த்ததில்லை. இருவருமே உழைக்கும் ஜாதி. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்பது பஞ்சம் பிழைக்கம் போனவன் சொல்லிய சொல்லாக இருக்கக்கூடும். இவர் கத்வல்லி செவ்வாய் வீடு பெருக்கி அவங்களையே தீபம் போடச் சொன்னேன். உங்களை நம்பி என் சொத்தை கொடுத்ததுக்கு என் புத்திய செருப்பால் அடிக்கணும். வேணாம், செருப்பு அழு அழுக்காக்காதீங்கன்னு எனக்கு சொல்ல தோன்றிற்று. அப்படி சொல்லாமல் தீபங்களில் எரியும் தீயில் ஏற்றத்தாழ்வுகள் எதுவும் இல்லையே என்று சொன்னேன் ஐயரிடம்.
இந்த கவிதையா பேசுறதையெல்லாம் மேடையோட வச்சுக்கோங்கோ. மிலேச்சர்களை சன்னிதானத்துக்குள்ள விட்டது தப்பா இல்லையா சொல்லுங்கோ. என் உடலும் ரத்தமும் சூடாயின. அடடா, இவர் எல்லை மீறுகிறாரே. உடல் கொதித்திருக்கும் போது வார்த்தைகள் குளிர்ந்திருக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டே சூடு தணிந்தேன். உலகம் ரொம்ப மாறிக்கிட்டு இருக்கு. நீங்களும் மாறணும் ஐயர் சார். எல்லாம் மாறட்டும், இந்த லோகம் எக்கேடு கெட்டு போகட்டும். மாறவே மாறாத கடைசி பிராமணன்னு நேக்கு பேரு வரட்டும். ஓய், நீங்க சொன்னவா வெண்கல விளக்கு தீபம் போடுறா. உலோகத்தாலான பாத்திரங்களை அவ தொடவே கூடாது. அதை தொலக்கி வச்சாலும் சுத்தமாகாது. மனு தர்மம் சொல்லியிருக்கு ஓய். மனு தர்மத்துல உங்களை பத்தியும் சொல்லியிருக்கு சார். நீங்க படிச்சேலா என்றார் ஐயர். கேள்வி ஞானம்னு வச்சுக்கலாமே. வழக்காடுவதாலும் அரசாங்க சேவையில் புகுவதாலும் நற்கொடியும் தாழ்ச்சியடையும். அதே மனு தர்மம்தான் இதையும் சொல்லியிருக்கு. வக்கீல் சார், தாழ்ந்துட்டீங்களா என்ன? நேக்கது தாழ்ச்சி. பிரம்மாவோட முகத்துல பிறந்தவா நாங்கெல்லாம். முகம்ங்கிறது என்னது? உச்சத்துல இருக்கு. ஆகாய பாகம். ஆகாயம் எப்படி அழுக்காகும் என்றார் ஐயர். நீங்க சொல்றது விஞ்ஞானம் இல்ல, கற்பிதம். உங்க வாதப்படியே விளக்கு போட போனவன் பிறந்தது காலடியில. காலுங்கிறது என்னது? பிருதிவி பாகம். பிருதிவினா என்னது? மண்ணு. மண்ணுக்கு பிறந்தவனுக்கு தானே ஐயர் சார் மண்ணும் சொந்தம். மண்ணுல பிறந்து மண்ணுல உழைச்சு மண்ணுல போறவனுக்கு பிறந்த மண்ணு உரிமை ஆகாதா? மனு தர்மம் கிடக்கட்டும் வக்கீல் சார், மனுஷ தர்மத்துக்கு வாங்க என்று சொன்னேன் ஐயரிடம். கொடுத்த வாக்க மீறிட்டேல். உங்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் மனுஷ தர்மமோ? இதன் பிறகு அவரே துண்டித்தாரோ தொழில்நுட்ப காரணங்களால் துண்டிக்கப்பட்டதோ தெரியாது. எங்கள் பேச்சு தொடரவில்லை. வாக்கு மீறிவிட்டேனா? நானா? அவருக்கு நான் கொடுத்த வாக்கு அவருக்கு நான் கொடுத்த வாக்கு சட்டப்படி இல்லை, தர்மப்படித்தானே. தர்மத்தை நான் ஒன்றும் மீறவில்லையே. தீபத்தை ஒரு பிராமணன் ஏற்றினால் என்ன, தலித் ஏற்றினால் என்ன? சங்கராச்சாரியார் சொன்னதாய் ஐயர் சொன்னாரே. ஆசை என்பது மற்றவர்கள் மூலம் நீ சந்தோஷப்படுவது, அன்பு என்பது உன் மூலம் மற்றவர்கள் சந்தோஷப்படுவது. காளியப்பன் இருளாயி விளக்கேற்றியதில் காளியப்பன் இருளாயி விளக்கேற்றியதில் பரம சந்தோஷம்தானே அடைந்திருக்க முடியும் பரமாச்சாரியார். அவருக்கு விரோதமான எதுவும் இந்த வீட்டில் புழங்கக்கூடாது என்பதுதானே நிபந்தனை. கடவுள் எல்லா உயிர்களிலும் நிறைந்திருக்கிறார் என்ற அத்வைதம் பொய்யா? அது ஆச்சாரியாருக்கு விரோதமா? எனக்கு தெரிந்து விரோதமில்லை. என் மனதை நானே சமாதானப்படுத்திக் கொண்டேன்.
எங்கிருந்தோ வந்தது அந்த சூறைக்காற்று. காடு மேடெல்லாம் கதிகலங்க வைத்து கருவேலங்காட்டுக்குள் புகுந்து விசிலடித்து வாழைத்தோப்புகளை படுத்த படுக்கையாக்கி ஊருக்குள் புகுந்து இளைத்த வீடுகளையெல்லாம் இழுத்து தரையில் போட்டு கூரைகளை சுருட்டி கக்கத்தில் வைத்துக்கொண்டு பேயாட்டம் ஆடி வந்த சூறைக்காற்று. காளியப்பன் இருளாயி குடியிருந்த குடிசை கூரையை தரையிலிருந்து தொப்பியை கழற்றுவது போல தூக்கி எறிந்து விட்டு போய்விட்டது. கொஞ்ச நேரத்தில் கூடி வந்த மேகம் பிழிந்து கொண்டது. கண்ணை பறித்து கொண்டோடிய ஒரு மின்னல் இருளின் அடர்த்தியை இரண்டு மடங்காக்கியது. அருகில் விழுந்த ஓர் இடுசத்தத்தில் இருதயம் ஓடிப்போய் முதுகில் ஒளிந்து கொண்டது. தீப்பிடித்து எரிந்ததொரு தென்னை மரம் எதிர்வரிசை தோப்பில். அதற்கு பிறகு பெய்த மழையை காளியப்பன் தன் வாழ்நாளில் பார்த்ததில்லை. இரவு பதினோரு மணிக்கு என் தொலைபேசி துடித்தது. ஐயா, காளியப்பன் பேசுறேன். இன்ன அளவுக்கு இல்ல மழை, காத்துல குடிசை காலி ஆயிருச்சு, சீல துணிமணியெல்லாம் காத்துல போயிருச்சு. ரெண்டு மணி நேரமா நனைஞ்சே நிக்கிறோம் ரெண்டு பேரும். இப்படியே விட்டா வெறச்சே செத்துருவோம் விடியறதுக்குள்ள. இடு விழுகிற ஓசையும் என் செவிகளுக்கு கேட்டது. நான் யோசிக்கவில்லை. வீட்டு சாவி எங்க இருக்கு? இடுப்புல இருக்குயா என்றான் காளியப்பன். வீட்டை திறங்க அப்படின்னு சொன்னேன். ஐயா, நான் சொல்றேன், திறங்க வீட்டை. இன்னைக்கு வீடு உங்களுடையது, உள்ளே போய் குடியிருங்க, போங்க. எதிர்முனையில் விசும்பல் கேட்டது. என் முடிவை மகா பெரியவர் ஏற்றுக்கொள்வார். நடேச ஐயர் ஏற்றுக்கொள்கிறாரோ இல்லையோ, போக போக புரிந்து கொள்வார். இந்த அழகான வரிகளோட இந்த கதை முடிகிறது. கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Nithya Pradeep. நன்றி.